எலிமெலேக்கு ஒரு நல்ல விசுவாசி ஒப்பனையா இருக்கிறான். எலிமெலேக்கு சாதாரண மனுஷன் இல்லை. யூதேயா தேசத்தில் பெத்லகேம் ஊரானாய் காணப்படுகிறான். விசுவாசி, பலகால விசுவாசி. அந்த தேசம் கர்த்தருடைய தேசம். அப்போ இயேசு பிறக்கல, இருந்தாலும் பெத்லகேமை குறித்து அப்பத்தின் வீடு என்று அழைக்கப்படுகிறது உண்டு. அது முன்குறிக்கப்பட்ட பட்டணம். சரி, பட்டணத்து குறித்த அறிவெல்லாம் வேணாம். நீ கிளம்பி போறிய மோவாப் தேசத்துக்கு, எங்கே ஆராதிப்ப? முதல்ல அதை பார்க்கணும். நம்ம ஆட்கள் என்ன செய்யும்? ஸ்கூல் வயசுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறேன். ஸ்கூல் பக்கத்தில், ஸ்டேஷன் பக்கத்தில், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில், போக்குவரத்துமா இருக்கிறதுக்கு பக்கத்தில், என்னென்னலாம் நம்ம பார்த்து ஒரு வீடு பார்க்குறோம். ஒரு இடத்துல போய் குடியேறுறீங்களே, ஆவிக்குரிய ஜீவன் எப்படி இருக்குன்னு தெரியுமா? குறிப்பாக இந்த வெளிநாடு பயணத்திற்குள்ள இருக்கிற ஜனங்க, அவங்க எல்லாருமே அந்த தேவநாமம் தரிக்கப்பட்டிருக்க தேசமாக இருக்கலாம். ஆவி தரிக்கப்பட்ட ஜனங்க இருப்பாங்களா தெரியல, வார்த்தை தரிக்கப்பட்ட ஜனங்க இருப்பாங்களா தெரியல, கிருபை பெற்று ஜனங்க இருப்பாங்களா தெரியல. நாமம் தரிக்கப்பட்ட தேசங்கள் அவைகள். போகக்கூடாதுன்னு சொல்ல, தேவன் நடத்தினா போகலாம். தேவன் உங்களுக்கு முன்னே போகிறவராக இருக்கணும். உங்களை கொண்டே கூட அங்கே இந்த நாட்டில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வல்லவராக இருக்கிறார். அந்த மாதிரி நிறைய விசுவாசிகள் போய் என்னை அழைத்து பெரிய காரியங்கள் அங்கே நடந்திருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குறிக்கோள் என்ன? கர்த்தர் நடத்துகிறார், நாங்கள் போகிறோம் என்று சொல்லுகிறது வேற. அதற்கு வாஞ்சே இருக்கலாம், அதுக்கு ஜெபம் இருக்கலாம், அதுக்கு உபவாசம் இருக்கலாம், அதுக்கு வெளிப்பாடோடு கூட சில பேர் போயிருக்கலாம். ஆனால் பணம் மட்டுமே குறிக்கோளாக போய் கடைசியில் குடும்ப அங்கத்தினர்களை இந்த பாவத்தில் இழந்து விடுகிற ஜனங்கள் உண்டு. ஆராதனைக்குரிய நிச்சயத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு கடந்து செல்ல வேணும். ஒன்று, பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற இடமா இருக்கணும், அதற்குரிய ஐக்கியம் உங்களுக்கு காணப்படணும். இல்லை கர்த்தர் உங்களை நடத்துகிறவராக இருக்கணும், வார்த்தையின் அடிப்படையிலும் வழி ஆவியின் அடிப்படையிலும். எதுவுமே இல்லாமல் ஒரு குறைவை நிறைவாக்கி கொள்ள இந்த மனுஷன் கடந்து செல்லுகிறான். துணிகரமான பயணம், சாபத்தை நோக்கி ஒரு பயணம். அது என்ன தேசம்? மோவாபிய தேசம். மோவாபிய தேசம் யாரால் உருவாக்கப்பட்டது? லோத்துக்கும் அவனுடைய மகளுக்கும் பிறக்கப்பட்ட ரெண்டு குமாரரில் அம்மோன் புத்திரர் ஒருத்தன், மோவாபியர் ஒருத்தன். அம்மோன், மோவாப் இந்த ரெண்டும் பின்னாட்களே மோவாபியராக அம்மோன் புத்திரர்களாக காணப்படுகிறாங்க. இது வேசித்தனத்தில் உருவாக்கப்பட்ட தேசம். கோத்திரபிதாக்கள், அந்த தேசத்தினுடைய தகப்பன்மார்கள் ஒரு வேசி மார்க்கத்திலிருந்து வந்தவர்கள். 10 தலைமுறை வரை ஆசரிப்பு கூடாரத்துக்கு ஒரு வரக்கூடாது என்று கர்த்தர் பணித்திருக்கிறார். அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மோவாபிய ராஜா பிலேயாம் காலத்தில் எல்லாமே பொம்பளை வச்சே வேலை செய்வான். வேசித்தனத்தை அஸ்திபாரமாக வைத்து அவங்க அணுகுமுறையே அப்படி தான் இருக்கும். அந்த மோவாபிய தேசத்தில் போய் நம்ம விசுவாசி போய் குடியேறுறாங்க. இவங்க மூலியமாக பட்டணம் பிரகாசிக்கும்னு நினச்சிங்களா? பட்டணத்தில் இருக்கிற இருள் இவங்களை கவிடுச்சு, இருள் கவிடுச்சு இவன் வாழ்க்கையை. இதனால் பட்டணத்துக்கு பிரயோஜனம் இல்லை, இதனால் இவருக்கே பிரயோஜனம் இல்லை. போய் நேராக மந்தாரத்துக்குள்ளே போய் கடைசியில் கார் இருளுக்குள்ளே போய் சிக்கி கொண்டாங்க.